Dharmapuri district, Andihalli panchayat, Guddur village, pincode 635202. Annadurai Karthi நிலம். பார்த்தீங்கன்னா கார்த்திக் கௌசல்யா கல்யாணம் ஆகிட்டு அவங்களுக்கு ஒரு குழந்த சஷ்மிதா சினி. சின்ன சின்ன ஒர்க்காக போயிட்டு வேலை செய்கிறதால நான் இப்படி தாங்க ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து எல்லாமே போடுவேன். ஏன்னா அப்போக்கப்போ மைண்டில் அப்போ தான் வந்து ஸ்டோர் ஆகும். இன்னொன்று நம்ம எப்போனாலும் எடுத்து பார்த்துக்கலாம் யூடியூப்பில் போட்டாலும். 2020இல் கொரோனா டைமில் அளந்த போது பாருங்கள், அந்த கல் ஒன்று தெரியுது பாருங்கள், அதுதாங்க அளவு. ஆனால் அந்த அளவு இல்லைன்னு சொல்லி சண்டை வாங்கிட்டு இருக்காங்க.